Voice of Sarathi சேனலுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்கும் மிகப்பெரிய வணக்கம்ங்க. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா,
என்னம்மா பண்ணலாம், டிஸ்கோவுக்கு போகலாம், ஓட்காவ போடலாம்.
இவர் யாரு அப்படிங்கிறது பல பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். இவர் நடிகர் ஶ்ரீதாங்க. வழக்கு எண் பதினெட்டின் கீழ் ஒன்பது படங்கள் மூலம் நமக்கு வந்து அறிமுகமானாரு. இவர் ஒரு பெக்குலியரான ஒரு ஆக்டருங்க. ரொம்ப சூசியான ஒரு படங்கள் வந்து நடிப்பாருங்க. ஆனால் எல்லா படங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக நடிப்பாருங்க. அந்த ஃபேஸ் வந்து ரொம்ப இன்ன இன்னசென்ட்டாக இருக்குங்க. இவர் ரீசெண்ட் டேஸில் சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு அப்நார்மலாக ஒரு மாதிரி எப்படி சொல்கிறதுனா ரொம்பவே மென்டலி டிஸ்டர்பிங்காக இருக்காரோ அந்த மாதிரி தான் அவரோட வீடியோ ட்ரெண்டிங்கில் இருக்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓர் ஒரு ஆள் அடையாளம் தெரியாமல் ரொம்ப வெயிட் லாஸ் பண்ணி ஹேர்லாம் கலர் பண்ணி ஒரு மாதிரியாக தான் இருக்கிறாரு. இதை பார்க்கும்போதே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஏன்னா சில பேர் சில நடிகர்கள் வந்து நல்ல பீக் டைம்ல இருந்து டக்குன்னு டவுன் ஆவாங்கல்ல, அந்த மாதிரி நடிகர்கள் வந்து பார்க்கும்போது சில பேர் கிண்டல் பண்ணுவாங்க, கேலி பண்ணுவாங்க, நீ அப்பா அந்த மாதிரி ஆட்டம் போட்டி அப்படின்ட்டு. பட் ஶ்ரீ பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவர்னு கண்டிப்பாக நான் சொல்லுவேன். ஏன்னா இவர் யாருங்கிறது படம் பார்க்கும்போது நடிக்கும்போது சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆன் ஸ்க்ரீனில் இவர் எப்படிப்பட்டவர்னு தெரிஞ்சிருக்கும். பட் ஆஃப் ஸ்க்ரீனில் இவர் யாருங்கிறது பிக் பாஸ் சீசன் ஒன் பார்க்கும்போது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குங்க. அப்போதைக்கு ஃபியூ டேஸ் மட்டும்தான் அந்த ஷோவில் இருந்தார். ரொம்ப ரொம்ப சைலண்ட்டாக, ரொம்ப இன்ட்ரவர்ட்டாக, யார் கூடயும் பேசாமல் ஒரு மாதிரி கண்ணு கட்டி காட்டில் விட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இவரோட பிஹேவியர் இருந்துச்சுங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பர்சன் வந்து டக்குன்னு பார்த்தா சோஷியல் மீடியாவில் இந்த மாதிரி ஒரு தோற்றத்துலையும் ரொம்ப வித்தியாசமாக இருக்குங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ஏன்னு யாருக்குமே புரியல. நிறைய பேர் சொன்னாங்க இவர் கொஞ்சம் பைத்தியம் மாதிரி ஆகிட்டாங்க, டிப்ரெஷனில் கொஞ்சம் வேற மாதிரி மென்டலி ரொம்ப டிஸ்டர்ப் ஆகி வேற மாதிரி போயிட்டாங்க. இன்னொருத்தவங்க சொல்கிறாங்க இவர் வந்து ஒரு கேவ் ஆகிட்டாரு, இவர் டிப்ரெஷனில் மூழ்கி வேற மாதிரி ஆகிட்டாரு அப்படின்னு நிறைய விதமான கதையும் ஒரு மாதிரி கட்டுக்கதையும் தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர்த்தினால இதை ஏற்றுக்கவே முடியாதுங்க. நல்ல படங்களை சூஸ் பண்ணி நடித்த ஒரு ஆக்டருங்க. மாநகரம், வழக்கு எண் பதினெட்டின் கீழ் ஒன்பது, வில்லம்பு, இறுகப்பற்று, முக்கியமாக ஓநாயும் ஆட்டுக்குட்டியும், இந்த மாதிரி படத்தில் இந்த ரோல் இவர் மட்டும்தான் ப்ளே பண்ண முடியும், இவர் மட்டும்தான் ஆக்ட் பண்ண முடியுங்கிற நல்ல பேர் எடுத்த ஶ்ரீ இன்னைக்கு வெயிட் லாஸ் பண்ணி ஹேர் கலர் பண்ணி ஒரு மாதிரியான ஒரு தோட்டத்தில் திரியிறாரு. இதுக்கான உண்மை நிலை என்ன அப்படின்னு நிறைய தெரியவே இல்லை. இப்போ தான் ரீசெண்ட் டைமில் ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இவங்களோட ஃப்ரெண்டு ப்ளஸ் அவங்களோட அக்காவோட ஃப்ரெண்டுன்னு நினைக்கிறேன், அவங்க சொல்லியிருக்காங்க ஶ்ரீ வந்து இப்போ அவங்க ஃபேமிலியிலே கிடையாது, தனியாக வந்து பார்த்தீங்கன்னா வீடு வாடகைக்கு இருக்காங்க. பட் எங்கே இருக்கிறாரு என்ன பண்ணுறான்னு தெரியல. நாங்களே இந்த சோஷியல் மீடியா வீடியோ மூலம் தான் நாங்களாம் பார்க்குறோம், அவர் ரீச் பண்ணவே முடியல, அந்த மாதிரி தான் அவங்க சொல்கிறாங்க. அப்புறம் நீங்கள் சொல்கிற மாதிரி இவர் ஒன்றும் ட்ரிங்க்ஸ்க்கு அடிக்ட் ஆகலை, ஸ்மோக் பண்ணலை, முக்கியமாக இவர் கே கிடையாதுங்க. ஏன்னா ஶ்ரீ வந்து எதுவுமே பண்ணலை. இவர் என்ன பிரச்சனை அப்படின்னா இவர் டிப்ரெஷனில் இருக்காரு, ரொம்ப ஒரு லோன்லியாக ஃபீல் பண்ணுறாரு. முக்கியமாக இன்னொன்று சொல்கிறாங்க, இவர் கஷ்டத்தை ஷேர் பண்றதுக்கு ஆளே கிடையாது. மனசுக்குள்ளே போட்டு போட்டு வச்சுக்குவாங்க, யார்கிட்டயும் ஷேர் பண்ண மாட்டாங்க. இவர் ஏதாவது கஷ்டம் வந்தா கூட, ரொம்ப ஒரு மாதிரி வலி வந்தா கூட இவருக்குள்ளே போட்டு அடைச்சிக்கிட்டு தான் இருப்பாரு. இவர் வந்து ஒரு ஆக்டிவான பர்சன் கிடையாது. படம் நடிப்பாரு, வீட்டுக்கு வருவார், அமைதியா இருப்பாரு. அந்த மாதிரி ஒரு பர்சன் தான் இந்த ஶ்ரீ. இவர் எல்லாத்தையுமே மனசுக்குள்ள வச்சு வச்சு டிப்ரெஷனை புதைச்சு புதைச்சு ஒரு மாதிரியான நிலைக்கு தள்ளப்பட்டு இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான நிலைக்கு வந்திருக்காரு. சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லவ் ஃபெயிலியர் இல்லை லைஃபே ஃபெயிலியர் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் ஒன்று ட்ரிங்க்ஸ் சாப்பிடுவாங்க, ஆல்கஹாலுக்கு ரொம்ப வந்து அடிக்ட் ஆயிடுவாங்க, இல்லை வேறு விதமான ஒரு பாத்துக்கு தள்ளப்படுவாங்க. பட் ஶ்ரீ வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் இந்த மாதிரியான ஒரு சோஷியல் மீடியாவில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ மேக் பண்ணி பண்ணுறாங்க. இதுதான் அவருக்கு தெரிஞ்சிருக்கு போல அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறாங்க. இதுலேருந்து நம்ம ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கலாங்க. ஶ்ரீ இந்த மாதிரி நிலைக்கு தள்ளப்பட்டதுக்கு காரணம் ஃபர்ஸ்ட்டு தனிமை, தனிமை, தனிமை தாங்க. ரெண்டாவது அவங்க வலியையும் அவங்களுடைய பர்சனலாக ரொம்ப நிறைய பெயினான ஒரு விஷயத்தையும் யார்ட்டையும் ஷேர் பண்ணாமல் மனசுக்குள்ளே போட்டு புதைக்கிறாங்க. ஏன்னா அவர் வந்து பக்கா ஒரு இன்ட்ரவர்ட்டுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ரியல் லைஃப்பில் இவர் ஒரு இன்ட்ரவர்ட். பிக் பாஸ் சீசன் ஒன்னில் தெரிஞ்சிருக்கும், ஜூலிட்ட பேசும்போது அப்படி தான் இருப்பார். ஸோ நம்ம லைஃப்பில் எவ்வளோதான் கஷ்டம் இருந்தாலும், எவ்வளோ தனிமையை நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க, டிப்ரெஷன் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் வலியை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இதை தான் கண்டிப்பாக நம்ம சொல்லிக்க முடியுங்க. ஸோ இன்னொரு விஷயம், ஶ்ரீ வந்து அவங்க ஃபேமிலியை விட்டு தனியாக தான் இருக்கிறாங்க. அவர் யாரையுமே ரீச் பண்ண விட மாட்டேங்கிறாங்க, ரீச் பண்ணவும் முடியல. ஸோ யாராவது ஶ்ரீ இருக்கிற வீட்டையோ இல்லை ஸ்ரீயை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஸோ இதுதான் நம்மளால் முடிஞ்சது பண்ண முடியுங்க. மறுபடியும் ஶ்ரீ வந்து நல்ல மனுஷனா, நல்ல நடிகராக மறுபடியும் பழைய மாதிரி வரணுங்க. இந்த வீடியோலாம் கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் ஆக்டர், டைரக்டர், இவரை வச்சு படம் பண்ண ப்ரொடியூசர்ஸ் எல்லாமே இவர் ரீச் பண்ணுவாங்க. அவங்களால முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணுவாங்க. மெடிக்கல் வைஸாகவும் சரி, ஃபினான்ஷியல் வைஸாகவும் சரிங்க. ஸோ ஶ்ரீ மறுபடியும் கண்டிப்பாக வரணும். இதுதான் என்னுடைய தனிப்பட்ட விருப்பங்க.
உங்களை பத்தி நாங்க கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நீங்க அந்த வழக்கு எண் படத்துல நடிச்சீங்கன்றதை தவிர்த்து எதுவுமே எங்களுக்கு தெரியாது. ஸோ உங்களை நீங்க சினிமா பேக்ரவுண்ட் யாராவது இருக்காங்களா வீட்ல? இல்ல யாருமே இல்ல.
இல்லை இல்லை இல்லை, சினிமா ஏதாவது போட்டிங்கன்னா பேக்ரவுண்டில் நடந்து போவாங்க, அவ்வளோ.